கரூர் அபயபிரதான ரெங்கநாதசுவாமி ஆலயத்தில் வைகுண்ட ஏகாதசி உற்சவ நிகழ்ச்சியை முன்னிட்டு மூன்றாம் நாளாக பகல் பத்து நிகழ்ச்சியில் உற்சவர் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தமிழகத்தின் மைய மாவட்டமாகவும் ஆன்மீகத்திலும் பிரதானத்திலும் மிகவும் பிரசித்தி பெற்ற ஊரான கரூர் மாநகரின் அமராவதி ஆற்றங்கரையோரம் வீற்று அருள் பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ அபயபிரதான ரெங்கநாத சுவாமி ஆலயத்தில் மூலவர் பெருமாள் சயன கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்து வரும் நிலையில் மார்கழி மாத உற்சவ நிகழ்ச்சி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுகிறது. இந்நிலையில் வைகுண்ட ஏகாதசி வரும் ஜனவரி மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று காலை விசேஷ நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இந்நிகழ்ச்சியில் முதலாவதாக வைகுண்ட ஏகாதசி பகல் பத்து நிகழ்ச்சியில் மூன்றாவது நாளான இன்று அபயபிரதான ரங்கநாத சுவாமி உற்சவர் மண்டபத்தில் அலங்கரிக்கப்பட்ட நிலையில் பக்தர்களுக்கு காட்சியளித்ததோடு கோவில் வளாகத்தில் உட்பிரகாரம் வலம் வந்தார். இதற்கான முழு ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறையினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
இல்லை இல்லை, அவங்களுக்கு குட்டியாக இருக்கனால தெரியாது.
இந்த இருங்க, கூப்பிட்றேன்.